வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் மசாலா mutton keema எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் நானூறு கிராம் மட்டனை கொத்தி வாங்கிட்டு வந்திருக்கேன். மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, ஒரு பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணது, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, தாளிப்புக்கு ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஆறு மிளகு, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், half teaspoon garam masala, half டீஸ்பூனுக்கு கம்மியாக மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த மசாலா mutton கீமாவை ப்ரெஷர் குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னா பார்க்க போகிறோம். அதுக்காக நான் ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். குக்கர் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இதில் ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்மளோட தாளிப்பு ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துடலாம். இப்போ மிளகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வெங்காயம், கீமா பண்ணுறதுக்கு ஆனியன் வந்து அதிகமாக சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், கோல்டன் ப்ரௌன் வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி கோல்டன் கலர் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வேக வைக்கணும். இப்போ நம்ம கொத்துக்கறியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்டோட நல்லா வதங்கணும் mutton. mutton சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மசாலா சேர்த்துடலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்துப்போம். இப்போ மசாலாலாம் சேர்த்து கலந்தாச்சு. இதோட ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி, அதோட பச்சை மிளகாய் நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷம் வதங்கினதும் இதில் உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் பெப்பர் பவுடர், கரம் மசாலா எல்லாம் சேர்த்து இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போது இதில் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ கலந்தாச்சு. இதில் மூடி போட்டு ஆவி வந்ததும் வெயிட் போடலாம். இப்போ ஆவி வருது. இந்த ஸ்டேஜில் வெயிட் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் விடுங்க. இல்லை ரெண்டு அல்லது மூணு. இப்போது ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மசாலா mutton keema சூப்பராக தயாராகிடுச்சு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. அவ்வளோதான், நம்மளோட அருமையான அற்புதமான மசாலா mutton keema தயாராகிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.